எத்தே
என்ன வந்துட்டே மருமோளே?
எது நேரம் ஆயிட்டுதே, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
நேரம் ஆயிட்டுன்னு எனக்கு மட்டும் என்ன தெரியாத மருமோளே? என்ன வந்துட்டோம்ல.
எது என்னதே நீங்க இன்னும் கல்யாண வீட்டுக்கு கிளம்பலையா?
நீ முதல்ல கிளம்பு மருமோளே, அதுக்கப்புறமா நான் கிளம்பி வாரேன்.
எதே உங்க பேரனை தான் உங்க மகன் கூட்டிட்டு போயிட்டாருல, அப்புறம் என்ன நீங்க கிளம்ப வேண்டியதுதானே? நம்ம ரெண்டே சேர்ந்தே போவோம் தே.
அட அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோளே, நீ முதல்ல போ, நான் பின்னாடியே வாரேன். என் மருமோளே, பட்டு சேலை உனக்கு நல்ல அளவோல இருக்க.
அப்படியா தே?
ஆமா, என் மருமக அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்காள. நானே கண்பார் போட்டுருவேன் உங்களுக்கு. பட்டு சேலை நீ காட்டும் போது நல்லா தான் இருந்துச்சு, ஆனா அதை விட நீ உடுத்துனதுக்கு அப்புறம் தான் இந்த சேலை கலரும் அளவோல இருக்கு மருமோளே.
அதான் அன்னைக்கே நான் சொன்னோம்ல தே, பட்டு பாக்கிறதுக்கு தான் அப்படி இருக்கும், ஆனா உடுத்துனா ரொம்ப அழகா இருக்கும்னு.
ஆமா மருமோளே, நீ சொன்னதை நான் அன்னைக்கு நம்பல. என்ன இது பட்டு இந்த கலர்ல எடுத்துட்டு வந்திருக்கியான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதானே பார்த்தா என்ன அளவோல இருக்கு கலரு. சரி மருமோளே, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, கழுத்துல நகையெல்லாம் ஒண்ணும் போடாம இருக்க.
அதான் ஒரு நகை போட்டிருக்கோம்ல தே.
ஏ, அது கவரிங் கணக்கெல்லாம் இருக்கு. உன் கூட நகையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து போட வேண்டியதுதானே?
இது இப்ப இதுதான் தே ட்ரெண்டிங்கு. முன்னாடி மாதிரி காசு மாலை, ஒட்டியானம், அப்புறம் பெரிய ஆரம் மாலை, நெத்தி சுட்டி அதெல்லாம் போட்டுருப்போனா கல்யாண பொண்ணு எனக்கு எல்லாத்தையும் இருக்கும்.
அதனால என்ன மருமோளே, உன்கிட்ட நகையெல்லாம் இருக்குல்ல, அதனால தானே எடுத்து போட்டு போன்னு சொல்லுதேன். இப்படி ஏதாவது ஒரு விசேஷம் விசேஷம் வந்தாதானே நகையெல்லாம் எடுத்து போட்டு போக முடியும்.
எது நீங்க சொன்னது எல்லாம் சரிதான் தே. ஆனா இப்ப நகை விற்கப்பட்ட விலைக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியாது தே.
ஆமா மருமோளே, இப்ப யாரும் ஒண்ணு வாங்கி போட சொன்னா உன்கிட்ட இருக்கிறது தானே எடுத்து போட்டுக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏத்தே கல்யாண வீட்டுல கூட்டம் அப்படி இப்படின்னு இருக்கும். நம்ம அந்த நேரத்துல தங்க நகையை போட்டுக்கிட்டு எவனாவது கழுத்துல இருந்து நகையை அத்துட்டு போயிட்டான்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் கமலாக்காவுக்குலாம் கெட்ட பேரு. பாவம் கமலாக்கா அவங்களே கல்யாணம் அலைச்சல்ல இருப்பாவோ. இதுல நம்ம வேற எந்த பிரச்சனையை உண்டு பண்ணிட்டோம்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் எல்லாருக்கும் கஷ்டம் தானே தே. அதுவும் இல்லாம இப்ப ட்ரெண்டிங்கே இப்படி ஒரு சின்ன நெக்லஸ் இல்லைன்னா ஒரு சோக்கர் மாதிரி போட்டு போறதுதான் தே.
நல்லாதான் இருக்கு மருமோளே.
நல்லா தான் தே இருக்கு. சரி சரி, சும்மா நீங்க என்ன பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீல, நீங்க முதல்ல போய் கிளம்புங்க.
என்ன கிளம்புது மருமோளே, இப்படியே வர வேண்டியதான்.
இது என்னத்தை சொல்லுதிய, இப்படியே வர வேண்டியதானா? கல்யாண வீட்டுக்காக போறோம், பக்கத்து வீட்டுல போய் பாடு பேசுறதுக்கு போல. ஏதே நான் உங்களுக்கு பட்டு சேலை வாங்கி தாரேன்னு சொன்னேன். ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? வேண்டாம் மருமோள, நாங்க மூணு பேரும் ஃப்ரெண்டுஸ்களா போய் சேர்ந்து போய் நாங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு சேலையை வாங்கிக்கிடுதோம்னு சொல்லிக்கிட்டு பட்டு சேலையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் எல்லாத்தே. நான் கூட உங்ககிட்ட சண்டை கிண்டெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு போய் உங்களுக்கு பிளவுஸ் எல்லாம் தச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். நீங்க அந்த பட்டு சேலையை எடுத்து உடுத்தாம இப்படி பழைய சேலையோட நிக்கிய.
மருமோளே,
இது சொல்லுது கேளுங்க தே.
முதல்ல நம்ம இப்ப நேரா பார்வதி வீட்டுக்கு தானே போறோம், நம்ம அங்க போவோம். அங்க போயிட்டு அப்புறம் பார்வதி எல்லாம் பட்டு சேலை மாத்தி இருந்தான்னா அதுக்கப்புறம் வேணா நானும் மாத்திடுறேன்.
எத்தே என்னது நீங்க வீட்டுல இருந்தே மாத்திட்டு வாங்கதே. நீங்க இப்படியே இந்த சேலையோடயே வந்தேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் பார்வதி பாட்டியும் ஐயோ பரிமளமே பட்டு சேலை உடுத்தல, அப்புறம் நம்ம என்னத்துக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் அதே பழைய சேலையோடயே வருவாவோ.
மருமோளே, நீ அப்படி சொல்லுதியோ?
ஆமத்தே, நாம தான் அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். இதை போங்கத்தே, சும்மா அப்படியே மச மசான நின்றுட்டே இருக்காதிய. கல்யாண வீட்டுக்கு போறதுக்கு நேரம் ஆயிட்டு எப்படியும் பொண்ணு அழைக்கிறதுக்கெல்லாம் போயிருப்பாவத்தே, சீக்கிரமா போங்க, போய் மாத்திட்டு வாங்க சேலைய.
சரி மருமோளே.
மருமோள
என்னது சீக்கிரமா போய் சேலையை மாத்திட்டு வாங்க, நேரம் ஆகுதுல்ல.
மருமோள, நீ பேரனுக்கு புது Dress எல்லாம் எடுத்து வச்சிருக்க, நான் இல்லன்னு சொல்லல. ஆனா அவன் அழுதுகிட்டே இருக்கான் பத்தியா புது Dress மாத்ததுக்கு. அதனால அவன் அந்த Dress-ஓடயே இருக்கட்டும். என்ன?
ஏத்தே அவன் சின்ன பிள்ளத்தே, அவன் எப்படி இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்ல. முதல்ல நீங்க போய் பட்டு சேலையை மாத்திட்டு வாங்க.
ஆ சரி மருமோள.
நம்மளே எப்படியோ சீக்கிரமா கிளம்பிட்டோம். ஆனா எங்க மாமியார் இன்னும் கிளம்ப மாட்டேக்காவல.
மருமோள இப்ப எப்படி இருக்கு?
எதே சூப்பரோ சூப்பர் டாப்பு டக்கரு.
அட போ மருமோள, நீ வேற.
எத்தே உண்மையிலே எவ்வளவு அழகா இருக்கே தெரியுமா அந்த பட்டு சேலையில. முன்னாடி வரைக்கும் கையில்லாத சட்டையை போட்டு திரிஞ்சியே, ஆனா இப்ப பாருங்க கையெல்லாம் அரை கை வச்சு எவ்வளவு டிசைனா சூப்பரா இருக்கேன்னு பாருங்க தே.
மருமோள உண்மையாவா சொல்லுற?
இது உண்மைதான் சொல்லுதே, நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? இது நீங்க என்ன நம்பலைன்னா வேணும்னு நான் வேணா உங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டாதே.
அட வேண்டாம் மருமோள, நீ சத்தியம் பண்ணுதேன்னு சொல்லுத பத்தியா, அதனால நம்பிட்டேன்.
இது இப்ப கூட நான் பொய் சொல்லலதே, உண்மையிலேயே உங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுதே. நீங்க அவ்வளவு அழகா இருக்கிய.
சரி மருமோள விடு. சரி நம்ம போமா?
இதே கல்யாண வீட்டுல நம்ம பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து நின்று நம்ம போட்டோ எடுக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி நம்ம நாலு பேரும் சேர்ந்து நின்று ஒரு ஃபேமிலி போட்டோ எடுப்போமாத்தே.
அதுக்கு என்ன மருமோள, தாராளமா போட்டோ எடுத்துக்கிடுவோம்.
அதுக்கு இல்ல தே, எல்லார் வீட்லயும் ஃபேமிலி போட்டோ எல்லாம் எடுத்து ஹால்ல மாட்டிருக்காவத்தே. அதே மாதிரி நம்மளும் ஃபேமிலி போட்டோ எடுத்து நம்ம ஹால்ல மாட்டிக்கிடலாம்ல.
அதான் சரின்னு சொல்லிட்டோம்ல மருமோள, கண்டிப்பா நம்ம ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கிடுவோம். என்ன?
ஆ சரிங்க தே, அப்புறம் நம்ம கிளம்புவோமா?
ஆ சரி மருமோள, கிளம்புவோம். மருமோள, பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய கிப்பிட்டெல்லாம் எடுத்துக்கிட்டே இல்ல?
ஆமா தே, உங்க மகன் தான் கொண்டு போயிருக்காரு.
சரி அப்ப நம்ம போவோம். என்னங்க அப்படியே என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? நான் ரொம்ப அழகா இருக்கணும்.
தூர போட்டியங்க, நீயே கிளம்பி வந்துட்டா எங்க அம்மா இன்னும் கிளம்பி வரலையேன்னு தான் வாசலையே பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒன்னும் ஒன்ன பாத்துக்கிட்டே இருக்கல.
ஏங்க உங்களுக்கு என் மேல பாசம் அதிகம்னு தெரியுங்க. ஆனா நீங்க அதை வெளிப்படையா காட்ட மாட்டீங்க. அதுவும் எனக்கு நல்லா தெரியுங்க.
இடி கொஞ்சம் பேசாம இருக்கியாட்டி, அங்க முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டு.
நான் ரெடியா தானே இருக்கேன், போவோம்.
இடி எங்க அம்மா வர்றேன்டமா.
ஆன்டி
என்னடி ஆண்டி தோண்டின்னு கிடக்கா?
உங்களுக்கு எப்பவுமே காமெடி தான் போங்க. அத்தையை தான் ஆன்டின்னு இங்கிலீஷ்ல கூப்பிட்டேன்.
சொப்பா, இவ தொல்லை தாங்க முடியலம்மா. இங்கிலீஷ் பேசுறேன் பிங்கிலீஷ் பேசுறேன்னு என்னெல்லாமோ பேசிட்டு கிடக்கா.
எத்தே, நான் வந்துட்டேன் மருமோள, எதுக்கு சத்தம் போட்டுட்டே இருக்கா?
ஏம்மா என்னம்மா இது?
என்னங்க அத்தை எவ்வளவு அழகா பட்டு சாரியை உடுத்திட்டு வந்திருக்காங்க, நீங்க என்னடா என்ன மாதிரின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய?
எடி எம்மா?
என்னமக்கா, நானும் என் மருமோளும் ஒரே மாதிரி பட்டு சேலை உடுத்திருக்கோமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
ஆமாம்மா.
ஏங்க என்னங்க, நான் அன்னைக்கே சொன்னோம்லங்க கல்யாணத்துக்கு நானும் அத்தையும் ஒரே மாதிரி பட்டு சாரி உடுத்த போறோம்னு.
எடி சொன்ன, அதுக்குன்னு ஒரே மாதிரி இப்படியா?
நானும் அதை தாம்ல சொன்னேன், எனக்கு கொஞ்சம் விலை குறைஞ்ச பட்டா எடுத்து கொடு மருமோளன்னு. ஆனா அவதான் கேட்கவே இல்லை பத்துக்க. எத்தே நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பட்டு சேலை தான் உடுத்தணும், ஒண்ணு போலதான் கல்யாணத்துக்கு போகணும்னு நிலையா நின்னுட்டா பத்துக்க. பாத்தியால என் மருமோளுக்கு என் மேல என்ன பாசம்னு.
அவ திருந்தினதுதான் திருந்தின. எனக்கும் என் மருமகளுக்கும் இப்பெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு சின்ன பிரச்சனை கூட வரதில்ல தெரியுமால? நல்லா சொல்லுங்க தே, அப்பதான் தே இவங்க காதுல விழும். ஏன்னா காதை சுத்தி துணியை வச்சு கட்டி வச்சிருக்காரு பத்தியலா? ஏங்க வேஸ்ட் சட்டை தானே உடுத்திருக்கிய, இப்பவும் இந்த முக்காட தலையில போடணுமா? மருமோள முக்காடு மோகங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி இருக்காண்டுமா?
எம்மா நீ ஏன் என்ன கிண்டல் பண்ணத பாத்தியா?
பின்ன என்னல, கல்யாண வீட்டுக்கு போறோம், வேட்டி சட்டை அளவோல போட்டிருக்க, அந்த முக்காடையும் சேத்துல போட்டிருக்க.
ஐயோ எம்மா, நீங்க இந்த மாதிரி பேசுறதெல்லாம் கேட்க கூடாதுன்னு தான் நான் முக்காடே போட்டிருக்கேன் தெரியுமா?
ஏங்க நானும் மாமியாரும் ஒத்துமையா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
டி பிடிக்கலன்னு இல்லட்டி, இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கணும்ல. கடைசியில என்ன நம்ப வச்சு ஏமாத்திருவேல்ல ரெண்டு பேரும்.
ஏல திங்கு பாசிட்டிவ்ல.
ஏம்மா நீயுமா?
ஆமல, என் மருமவ எனக்கு எவ்வளவு அளவோல இங்கிலீஷ் பேச சொல்லி தந்திருக்கா பாத்தியா? நான் அளவோல பேசுதம்ல.
ஆமாம்மா, நல்ல அளவோல பேசுதப்போ.
எது பேசிட்டே இருந்தோம்னா நேரமாயிரும், முகூர்த்தத்துக்கு நேரமாயிட்டு பாத்தியாலா? எப்படியும் பொண்ணழைக்கெல்லாம் போயிருப்பாவோ. வாங்கத்தே நம்ம போவோம். ஆ சரி மருமகளா போமா.
யாத்தாடி, இவ ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமையா பேசிக்கிட்டு இருக்கிறது பார்த்தா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா எப்ப ஒருத்தர் ஒருத்தர் தலைமுடிய தெருல கிடந்து புடிச்சுக்கிட்டு சண்டையே போட போறான்னு தெரியலையே. எப்படி இருந்தாலும் என்ன பிரச்சனை நடந்தாலும் நாம தான் முதல்ல தயாரா இருக்கணும். இங்க இருந்து எஸ்கேப் ஆவ.
கல்யாண வீட்டுக்கு வராம உங்களால எஸ்கேப்பே ஆக முடியாதுங்க. ஏன்னா வீட்டுல இன்னைக்கு சோறே பொங்கல. நீங்க வாங்க தே, நம்ம போவோம். ஆ சரி மருமோள.
ஏம்மா மருமக கூட நல்லா பேசி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கியே.
யாமல நீயே கண்பர் போடுறாதல, நானும் என் மருமோளும் இப்பதான்ல கொஞ்ச நாளா கொஞ்சம் ஒத்துமையா இருக்கோம்.
ஒத்துமையா இருக்கிறதெல்லாம் சரிதாம்மா. உனக்கும் அவளுக்கும் ஒரே மாதிரி பட்டுச்சால ஏன் எடுத்து தந்தான்னு உனக்கு தெரியுமா விஷயமெல்லாம்?
இல்ல நானும் மருமோளும் ஒத்துமையா இருக்கோம்ல, அதான் ரெண்டு பேரும் ஒண்ணு போல சேலை உடுத்தலாந்தே அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கும் அதே மாதிரி வாங்கி கொடுத்துருக்கா. பாத்தியால கழுத்துல போட்டிருக்க நெக்லஸ் கூட அவள மாதிரியே எனக்கும் வாங்கி கொடுத்துருக்கா.
ஏம்மா நீ இன்னும் விவரம் புரியாதவளாவே இருக்கப்போ.
ஏம்ல இப்படி சொல்லுதா?
ஏம்மா ஒரே மாதிரியான பட்டுச்சாலை எதுக்கு வாங்கி கொடுத்தானே உனக்கு இன்னும் புரியல. அவ உடுத்திட்டு போறல பட்டுச்சாலை, அதை இன்னும் பத்து பதினஞ்சு நாளைக்கு உடுத்தி உடுத்தி அதை டார் டாரா கிழிச்சு எரிஞ்சு போடுவா. அதுக்கப்புறம் வாங்கிட்ட வந்து எதே நீங்க உடுத்திருக்க பட்டுச்சாலை எனக்கு ரொம்ப அழகா இருக்கும் தே, கொண்டாங்கத்தே நான் உடுத்திட்டு தாரேன்னு சொல்லிக்கிட்டு வாங்கிட்டு இருந்து புடுங்கிக்கிடுவாமா.
ஏல என்னல சொல்லுதா?
எம்மா நீ உன் மருமகளுக்கு மாமியார், ஆனா அவ புருஷன். அவளை பத்தி எனக்கு தாம்மா நல்லா தெரியும். அவளை மாதிரியே உனக்கு ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்காள்ல, அதுவும் எதுக்குன்னு உனக்கு இப்ப புரிஞ்சுதாம்மா. முக்காடு போட்டிருக்கே முக்காடு போட்டிருக்கேன்னு என்ன பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிய. அவ இந்த மாதிரி எல்லாம் ஐஸ் வச்சு பேசுத கேட்கப்படாதுன்னு தான் ரெண்டு காதையும் சுத்தி முக்காடு மாதிரி போட்டிருக்கேன்.
ஏல, அவ மருமவனா நான் மாமியார்ல மாமியார். இங்க பாரு, அவ எவ்வளவு உசாரா இருக்காளோ அதை விட படுபயங்கர உசாராதாம்ல நான் இருப்பேன். அவ அவ கூட பட்டு சேலைய உடுத்தி உடுத்தி கிழிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் பட்டு சேலைய உடுத்தி உடுத்தி கிழிச்சு போடுவோம்ல.
என்னதே பட்டு சேலையா கிழிச்சு போடுவியா?
ஆமல, அப்பதானே என் கூட பட்டு சேலைய எடுத்தா உடுத்த மாட்டா. யாருகிட்ட அவ மருமவனா நான் மாமியார்ல மாமியாரு.
ஐயோ கடவுளே, இந்த மாமியார் மருமக கிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் முழிச்சிட்டு கிடக்கு. சரி போவோம், காலையிலேயே சாப்பிடல, மத்தியான சாப்பாடை எது நேரத்தோட சாப்பிடுவோம். இல்லன்னா சாம்பார்ல வெண்ணிய கோரி ஊத்தி போடுவானுவோ.
இடி கிளம்ப மாட்டி, எப்படி பொண்ணு அழைச்சிட்டு போயிருப்பாவோ? ஏக்கா, நாம மட்டும் போனா போதுமா? அம்மாவும் பெரியம்மாவும் வராண்டமா? poomari, எங்க அம்மாவை பத்தி நீ என்ன நினைச்ச? ஆளுக்கு முன்னாடியே கிளம்பி போயிருப்பாவோ.
அதாம்டி இல்ல, அம்மையும் சித்தியும் இன்னும் கிளம்பி வெளியவே வரல.
என்ன ஒரு அதிசயம், அம்மையும் சித்தியும் இன்னும் கிளம்பவே இல்லையா? ஆமாக்கா, எங்க அம்மாவும் பெரியம்மாவும் கிளம்பிட்டு தான் இருக்காவோ, இன்னும் வரல.
வந்துட்டோம், நாங்க வந்துட்டோம்.
எம்மா, பெரியம்மா,
ஏ அப்பா, எம்மா சித்தி, நீங்க ரெண்டு பேரும் அப்படியே ட்வின்ஸ் மாதிரியே இருக்கீங்களே. ஆமாமாக்கா, சின்ன பிள்ளையிலே நாங்க இந்த மாதிரி எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கேன், ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் உடுத்திட்டு போவோம் பாத்துக்க. பார்க்கப்பட்ட எல்லாரும் ரெட்ட பிள்ளைலா ரெட்ட பிள்ளைலான்னு கேட்டுக்கிட்டு இருப்போம். ஏக்கா, இன்னைக்கும் கல்யாண வீட்டுல வச்சு நம்ம ரெண்டு பேரையும் அப்படிதான் கேட்க போறாவோ. ஆமா ஆமா, ரெண்டு பேரும் அப்படியே ரெட்ட பிள்ளைங்க மாதிரி தான் இருக்கீங்க. எங்களை கண்டே பிடிக்க முடியாது, யாரு மரகதம் யாரு தங்கராணின்னு.
அப்படி ஒண்ணும் கஷ்டமான வேலை இல்லம்மா.
ஏடி, நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சேலை ஒரே மாதிரி நகையெல்லாம் போட்டிருக்கோம்ல, அப்ப பார்க்கப்பட்ட எல்லாருக்கும் யாரு மரகதம் யாரு தங்கராணின்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல. ஏம்மா, ரெண்டு பேரும் சேலை ஒரே மாதிரி உடுத்தினியோ, நகையெல்லாம் ஒரே மாதிரி போட்டிருக்கிய, சரிதான். ஆனா மண்டை மேல இருக்கப்பட்ட கொண்டைய மறந்துட்டியல. என்னடி சொல்லுதா?
ஆமா பெரியம்மா, ஹேர் ஸ்டைல வச்சே கண்டுபிடிச்சிடலாம் யாரு எங்க அம்மா யாரு பெரியம்மான்னு.
அட ஆமா தங்கராணி, ரெண்டு பேரும் ரெட்ட பிள்ளை மாதிரி இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு சேலை நகை எல்லாத்தையும் ஒண்ணு போல உடுத்திக்கிட்டு வந்தோம். ஆனா தலையில இருக்கப்பட்ட கொண்டைய மறந்துட்டோமே. நான் கொண்டை போட்டு பூவை வச்சிருக்கேன், ஆனா நீ எப்பவும் தலை சீவுத மாதிரிலாம் சீவிருக்க. எக்கா, ஆமாக்கா, நானும் மறந்தே போயிட்டேன். நம்ம கொண்டைய வச்சுதான் இந்த பிள்ளைகளே நம்மள கண்டுபிடிச்சிருப்பாவோன்னு நினைக்கேன்க்கா.
சித்தி, அதான் பேச்சுக்கு முன்னூறு நேரம் அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டே இருக்கேல்ல, அப்புறம் நாங்க எப்படி கண்டுபிடிக்காம இருப்போம்?
இடி மக்கா, ஒரு பத்து நிமிஷம் இருங்களா, நான் போய் சித்திக்கு என்ன மாதிரியே கொண்டை போட்டு பூ வச்சு நெத்தி சுட்டியும் வச்சு விட்டு வரேன் மக்கா. அப்பதானே நாங்க ரெண்டு பேரும் பாக்கிறதுக்கு ஒண்ணு போல இருப்போம்.
எம்மா இங்க ஏற்கனவே நேரம் ஆயிட்டுமா. நாங்க பொண்ணு அழைச்சிட்டு போவாங்கல்ல, அப்பமே கூட போகணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பார்த்தா பொண்ணு அழைச்சிட்டே போயிருப்பாவோமா.
இன்னும் பத்து நிமிஷம் கழிச்சு போனோம்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் அவ்வளவுதான், அங்க தாலி கட்டே முடிஞ்சு போயிருக்கும். ஆமா பெரியம்மா, தாலி கட்டே முடிஞ்சு போயிரும். அப்புறம் நம்ம மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான் போவோம்.
இந்த பிள்ளைகள ஒரு பேச்சையும் கேட்க மாட்டேங்களா தங்கராணி. ஏக்கா எப்படி பார்த்தாலும் நம்ம பேச்ச வச்சே எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாக்கா. நம்ம இப்படியே போவோம், ஒண்ணு இல்லவா? சேலை நகை எல்லாம் ஒண்ணு போல தானே உடுத்திருக்கோம், இதே போதும் வா போவோம் அப்படி சொல்லுதியோ? ஆமாக்கா, நேரம் ஆயிட்டுல, தாலி கட்ட பாக்காண்டமா. அதுவும் சரிதான், அப்ப கிளம்புவோமா?
பெரியம்மா கிளம்புவோம் பெரியம்மா, நேரம் ஆகுதுல்ல.
poomari மக்களே, என் பிள்ளைக்கு Dress நல்லா அளவோல இருக்க.
பெரியம்மா எனக்கும் என் Dress ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, மத்தியானம் சாப்பாடும் காலி ஆயிரும்.
ஏக்கா வாக்கா, எல்லாரும் போவோம். ஏடி நம்ம எல்லாரும் சேர்ந்து நின்று போட்டோலாம் எடுக்கணும் என்ன? சும்மா அங்க எங்க போய் நின்னுறாதியா. எம்மா நாங்க எங்கேயும் போக மாட்டோம்மா, நீதாம்மா ஒவ்வொரு ஆள்கிட்டயா போய் உட்காந்து பாடி பேசிக்கிட்டு இருப்ப. ஏடி ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்த மனுஷால்ட்டெல்லாம் பேசாண்ட மாட்டி.
ஏம்மா தயவு செஞ்சு கிளம்புமா, நேரம் ஆயிட்டுமா.
சரிட்டி கிளம்புவோம்.
ஏமாக்கா கல்யாண பொண்ணு நல்லா சிரிச்ச முகமா இருக்கிறதுக்கு பதிலா உம்முன்னு இருக்கா? ஏக்கா நீங்களும் என் கூடவே நில்லுங்கக்கா. ஐயோ ஐயோ மலரு, நான் போய் நல்லா புது சேலையை உடுத்திட்டு வரேன்க்கா. எல்லாரும் புறப்பட்டு இப்ப வந்துருவாவோ.
அதான் நாங்க வந்துட்டோம்ல.
நாங்களும் வந்துட்டோம். ஏக்கா எதே எல்லாரும் வந்துட்டீங்களா?
ஆமா மலரு, நாங்க எல்லாரும் வந்துட்டோம்ல.
எப்பாடா இப்பதான் மலர் முகத்துல ஒரு சிரிப்பே தெரியுதும்மா.
ஏன்க்கா இவ்வளவு நேரமா மேக்கப் பண்ணி விடுதேன், சேலையை கட்டி விடுதேன்னு கஷ்டப்படுத்திட்டு கிடந்தீங்களோ?
ஏ நீ வேற chinna ponnu, இவ்வளவு நேரமா யாரையும் காணலையே, நான் ஒத்தையிலாக்க இருக்கணும், நீங்களும் என் கூடவே இருங்கன்னு எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டே இருந்தா தெரியுமா? ஏ ஒரு பத்து நிமிஷம் மலரு, நான் வீட்டுல போய் பட்டு சேலையெல்லாம் மாத்திட்டு வரேன்னு சொன்னாலே கேட்கவே இல்லையே. இப்ப நீங்க எல்லாரும் வந்ததை பார்த்த உடனே அவளுக்கு முகத்துல அப்படியே சந்தோஷ கலை தாண்டவம் ஆடுது இல்ல? ஆமா தாண்டவம் ஆடதானே செய்யும். இன்னைக்கு கல்யாணம், புது பொண்ணு வேற, நூறாண்டு காலம் வாழ்க.
நோய் நொடி இல்லாமல் வளர்க.
என்ன chinna ponnu கீரா, இப்பமே நம்ம மலர வாழ்த்த ஆரம்பிச்சிட்டே போலுக்க. ஆமா மிஸ் மலரு இன்னும் கொஞ்ச நேரத்துல மிஸஸ் மலர் சுபாஷா மாற போறாங்க, அதனால வாழ்த்தாண்டமா. எக்கா மலரு மேக்கப் பண்ணி தலையில ஜடையெல்லாம் போட்ட உடனே ஒரு திருசால நிக்க, இந்த பக்கம் திரும்ப மாட்டேங்கிய. ஏக்கா ஜடையில நிறைய ஹேர் பின்லாம் குத்தி வச்சிருக்கலாக்கா, என்னால திரும்ப கழியல.
ஆஹ் பாத்திமாக்கா ஓராயிரம் கேர்பின்ன தலையில குத்திருப்பாவுல.
chinna ponnu ஜடையெல்லாம் உலையாம இருக்கணும், அப்புறம் தலையில பூவெல்லாம் குத்தணும் பத்தியா, அதனாலதான் ஒரு பத்து பதினஞ்சு ஹேர் பின்ன குத்தி விட்டுருக்கேன். சரிதான் பாத்திமாக்கா, உங்க கை வண்ணம் நல்லா தெரியுதே.
ஆமா மலரு, உனக்கு கல்யாணத்துக்கு வயலட் கலர் பட்டு புடவைலாம் எடுத்திருந்து.
ஏக்கா அது நிச்சாம்பளத்துக்குன்னு எடுத்ததுலாக்கா?
நிச்சாம்பளத்துக்குன்னு எடுத்ததுதான் கீதா. ஆனா அதுக்கப்புறம் நிச்சாம்பளம்லாம் ஒண்ணு வேண்டாம், நேரடியா கல்யாணம்னு சொன்னதுக்கு அப்புறமா மலர் நம்ம கிட்ட என்ன சொன்னா, அந்த வயலட் கலர் பட்டு சேலையவே நான் கல்யாணத்துக்கும் உடுத்திக்கிறேன்க்கா, அப்படின்னு தானே சொன்னேன்.
அட ஆமா, அந்த வயலட் கலர் பட்டு சேலையை கையில எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு இந்த சேலை தான் பிடிச்சிருக்கு, இந்த பட்டு தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாளே.
ஏமாக்கா, அப்ப உனக்கு பிடிச்ச அந்த வயலட் கலர் பட்டையை உடுத்த வேண்டியதுதானே?
ஏக்கா தெரியாம பேசாதீங்க. வயலட் கலர் பட்டு மலருக்கு பிடிச்சிருக்கு, ஆனா இந்த சிவப்பு கலர் பட்டு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்குல்ல.
ஆ மலரு, அப்படியா?
எது அது இந்த பட்டு எங்க அத்தைக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா.
அத்தைக்கு பிடிச்சிருந்தா இல்லன்னா அத்தானுக்கு பிடிச்சிருந்தா?
அதானே. ஏக்கா கிண்டல் பண்ணாதியேக்கா, அத்தை தான் காலையில கொண்டு வந்து கொடுத்தாங்க கல்யாணத்துக்கு இந்த பட்டு சரியா உடுத்திக்கேன்னு.
அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஷாப்பிங் பண்ணது இல்லாம மாமியாரு மருமவ மாப்பிள்ளை எல்லாருமா சேர்ந்துல தனியா ஷாப்பிங் பண்ணிருக்காவோ?
ஏக்கா அப்படியெல்லாம் இல்லக்கா, அத்தை தான் வாங்கிட்டு வந்தாங்க, எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. பரவாயில்லையே கமலாக்கா.
ஏ கீதாக்கா, நீங்க வேற. கமலாக்கா பட்டு எடுக்க போயிருந்தவன்னா நம்மள கூப்பிடாம போவாவளா?
ஆமா அது சரிதான், பட்டு எடுக்க சொன்னா பாவடையெல்லாம் எடுத்துட்டு வருவாவோ. அப்ப நீ சொன்ன மாதிரி இந்த பட்டு சேலைய சுபாஷ் தான் எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருக்கான்.
ஆமாக்கா அப்படிதான். சுபாஷ் எடுத்து அவ அம்மா கையில கொடுத்து மலர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருப்பான்.
கமலாக்காவும் நேரா கொண்டு வந்து மருமகள்கிட்ட கொடுத்துட்டாவோ.
பரவாயில்லக்கா, பட்டு நல்ல அளவோல இருக்குல்ல, கலரும் செம்மையா இருக்க.
ஆமா சின்ன பொண்ணு, பேசாம நம்மளும் இந்த கலர்ல பட்டு எடுத்துருக்கலாமோ? பேசாம கல்யாணம் பொண்ணு நான் நீ மூணு பேரும் ஒரே மாதிரி சேலையை உடுத்திருக்கலாம் சின்ன பொண்ணு.
ஏக்க நடக்கப்பட்டதை சொல்லுவேடா, சும்மா உங்க இஷ்டத்துக்கு சொல்லிட்டு கிடக்கிய. இன்னைக்கு பொண்ணு மலர் தான், நீங்க இல்ல.
உனக்கு எப்பவுமே கிண்டல் தான் சின்ன பொண்ணு.
சொப்பா இப்பதான் தெரியுது மோகன் அண்ணன் என்னத்துக்கு முக்காடு போட்டு முக்காடு மோகன்னு பேரை வாங்கி வச்சிருக்காருன்னு.
சரி மலரே, அப்ப நான் கிளம்பட்டா? நான் போய் வீட்டுல போய் பட்டு சேலையெல்லாம் உடுத்திட்டு வரேன் என்ன? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. ஏக்கா பொண்ணை கூட்டிட்டு நேரா மண்டபத்துக்கு தானே போவியா?
ஆமா பாத்திமா, முகூர்த்தம் முடியறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கான். பொண்ணை சீக்கிரமா மண்டபத்துக்கு கூட்டிட்டு வர சொன்னாவோ.
ஏக்கா அப்ப நான் சீக்கிரமா போய் அஞ்சே நிமிஷத்துல ரெடி ஆகி வந்துருவேன்க்கா.
சரி பாத்திமா, சீக்கிரமா கிளம்பு.
வாராயன் தோழி வாராயோ. ஏக்கா என்னக்கா நீங்க இப்பவுமே பாட்டு பாடுவீங்க? அட ஆமாடே, மணமேடைக்கு மேல ஏறாண்டமா, அப்ப இந்த பாட்டு தான் பாடணும். வாராயன் தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ.
என் மலர் இந்த கண்ணாடியை கலத்தி வைக்கப்படாதா? ஏக்கா அது நான் தலைவலிக்குன்ல கண்ணாடியே போட்டிருக்கேன். அதுக்குன்னு கல்யாண தண்ணிக்குமா கண்ணாடியே போட்டிருக்கணும்? போட்டோ எல்லாம் எடுப்பாங்களே, அப்புறம் கண்ணாடியில பிளாஸ் அடிச்சு ஒரு மாதிரில உளும் போட்டோல. இல்லக்கா பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
கீதாக்கா, மலர் இப்போ ஒண்ணுமே கேட்க மாட்டா. நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டோம்னா எல்லாம் கரெக்டா நடக்கும்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா?
ஆமா, நம்ம சுபாஷ் கிட்ட சொல்லுவோம்.
ஆமா ஆமா, இனி சுபாஷ் சொன்னாதான் எதையுமே கேப்பா. ஏக்கா சும்மா கிண்டல் பண்ணாதியேக்கா.
சரிமாக்கா போமா, நேராயிட்டு. முகூர்த்தம் முடியறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கான்.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
அட என்ன கீதா இவ்வளவு வேகமா பாட்டு படிக்க?
பின்ன என்னக்கா, முகூர்த்தம் முடியறதுக்கு இன்னும் பத்தே பத்து நிமிஷம் தான் இருக்கு. நான் பாட்டுக்கு இங்க நின்னு பாடிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் அந்த பத்து நிமிஷமும் முடிஞ்சு போயிரும்ல, அதனாலதான் வேகமா பாடுனேன். சரி சரி கிளம்புவோம். வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
ஏம்மா எதுக்குமா இப்ப அழுதுகிட்டு இருக்கா? மக்கா அது சாதாரண கண்ணீர் இல்ல, ஆனந்த கண்ணீர். ஏம்மா ஏமா?
மக்கா, உன்னை இந்த கோலத்துல பாக்கிறதுக்கு நான் எவ்வளவு நாளா கனவு கண்டுகிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஏம்மா அதான் சந்தோஷமா நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டலாமா?
ஆமா மக்கா, அந்த சந்தோஷத்துலதான் ஆனந்த கண்ணீரை வடிக்க. ஏத்தே அழாதீங்க தே.
நல்லா சொல்லு மருமவள, உங்க மாமியாரு அடிக்கடி ஆனந்த கண்ணீரை வடிச்சுக்கிட்டே இருப்பா பாத்துக்க. நானும் எவ்வளவு நேரம் சொல்லி பார்த்தாச்சு, இவ கேட்கவே மாட்டா. இனி உங்க அத்தைய நீ தான் பாத்துக்கிடணும்.
மாமா நீங்க கவலைப்படாதீங்க, அத்தைய நான் பாத்துக்கிடுவேன்.
பாத்தியாட்டி மருமவ எவ்வளவு நல்லா பேசுதான்னு சிரிச்ச முகமா நில்லாம்டி போட்டோக்கு போஸ் கொடுக்காண்டமா. அப்புறம் போட்டோலாம் ஆல்பம் போட்டதுக்கு அப்புறமா ஐயோ என் மகன் கல்யாணத்துல நான் இப்படி அழுதுகிட்டு நிக்கனே, சிரிக்காம நின்னுட்டேனேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பா. கவலைப்படதில்லப்பா, அம்மா புலம்பிக்கிட்டே இருப்பா. ஆமாக்கா நீ சொல்லதெல்லாம் சரிதான், உங்க அம்மா கவலைப்படவே மாட்டா, போட்டோவை பார்த்து பார்த்து புலம்பிக்கிட்டு தான் இருப்பா.
ஆமா புலம்பிக்கிட்டே இருப்பேன், இவர் கண்டார்ல. ஏத்தே அழாதீங்க தே. இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கிடுங்க. எனக்குன்னு என் மருமக வந்துட்டா. இனிமேல எந்த நேரமும் சந்தோஷமும் சிரிப்புமா தான் இருப்பேன், பாத்துக்கிடுங்க. நான் புலம்பிட்டு கிடப்பேன் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காவோ. ஆ ஏத்தே இப்பதான் நீங்க சூப்பரா இருக்கீங்க. பாத்தியால என் மருமவ எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா.
சரிம்மா நேரா பார்த்து நில்லுமா, போட்டோ எடுக்க போறாங்க.
ஏ கீதா, chinna ponnu நீங்க எல்லாரும் வாங்க, வந்து போட்டோ எடுங்க.
ஏக்கா மாமியாரா, நீங்க முதல்ல மேடையை விட்டு கீழே இறங்குங்க, அப்பதானே நாங்க வந்து ஃபேமிலியா போட்டோ எடுக்க முடியும்.
எம்மடி வாங்கம்மா, யாரு வேண்டான்னு சொன்னா? மருமகள எல்லா போட்டோலையும் நல்லா சிரிச்ச மகமா சூப்பரா போஸ் கொடுத்துட்டு நிக்கிறேன் என்ன? ஆ சரிங்க தே. ஏ chinna ponnu கீதா எல்லாரும் வாங்க.
நீங்க முதல்ல இறங்குங்கக்கா.
அகில குட்டி வாமக்கா, அப்பா தூக்கி வச்சுக்கிடியே.
வேண்டாம், நான் மாமா கிட்ட நிப்பேன்.
சொன்ன கேளு மக்கா, அப்பா தூக்கி வச்சுக்கிடியே.
வேண்டாம்ப்பா, நான் மாமா கிட்ட நிக்கேன்.
அகில் குட்டி
சுபாஷ் மாமா
அழகா பேசுதானே?
அதெல்லாம் நல்லா பேசுவான் சுபாஷ்.
உங்க மகனாச்சே.
அகில் செல்லம் அத்தை கிட்ட வாமா. மலரத்தை செல்ல குட்டி.
மக்கா அங்க பாரு மக்கா, போட்டோ எடுக்காங்க.
ஆ சரிம்மா. ஏய் என்னடே ரெண்டு பேரும் சும்மா அப்படியே போட்டோக்கு போஸ் கொடுத்துக்கிட்டே நிக்கிய? சும்மா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடாண்டமா.
என்னக்கா பேச சொல்லுதிய?
கல்யாண மண்டபத்துக்கு வாடகை எவ்வளவு, எவ்வளவு கொடுத்திருக்காவோ, கரண்ட் செலவு எவ்வளவு, தண்ணி செலவு எவ்வளவு, அப்புறம் சாப்பாடு பந்தியில எல்லாரும் போய் உட்கார்ந்துட்டாவளா, எத்தனை கறி வச்சிருக்காவோ, எத்தனை கூட்டு வச்சிருக்காவோ, எத்தனை பாயாசம் வச்சிருக்காவோ, சாம்பார்ல தண்ணி ஊத்திட்டாவளா இல்லையா, இத பத்தி எல்லாம் பேசுங்க.
எடி இப்பவும் சாப்பாட்டை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருப்பியா?
பின்ன என்னங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நல்லா புரிஞ்சுக்கிடுங்கன்னு சொன்னா என்னத்த பேச ஏது பேசன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆமாக்கா நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். சாதாரண மோகனா இருந்த அண்ணே எப்படி முக்காடு மோகனா மாறினாம்னு எங்களுக்கு தெரியாமலா இருக்கு.
So comedy.
என்னனே நான் கிண்டல் பண்ண அந்த அக்கா சிரிக்காங்க. அவ அப்படிதான் டே, உனக்கு என்ன தெரியாமலா இருக்கு? இப்ப கோவப்பட்டு பேசினா அப்புறம் பந்தியில உட்காந்து ஒழுங்கா சாப்பிட முடியாது பத்தியா? அதுக்குதான் சிரிச்ச மாதிரியே நின்னுகிட்டு நிக்கா.
பாத்தேலாத்தே, நான் மட்டும்தான் சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காவோ. மருமோள, நீ என்ன வேணாலும் பேசு மருமோள, சாப்பாடு இல்லாம நம்ம உலகத்துல ஒரு நிமிஷம் இருக்க முடியுமா? சாப்பாடு தான் முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும். நீ வெளிப்படையா கள்ளங்கபடம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. எல்லாரும் அப்படியே ஒண்ணும் பேசாம அப்படியே சீனை போட்டுக்கிட்டு இருக்காவோ. நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத மருமோள, அந்த விஷயத்துல நான் எப்பவுமே உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன். இது போதும் எனக்கு, இது போதுமே. எட்டே மருமோன, என் மகளை நல்லபடியா பாத்துக்கிடுங்க.
கண்டிப்பா தே, நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
ஏ பார்வதி, பேத்திக்கிட்ட வந்து நில்லு. ஏ நீ நில்லா, அவ உனக்கும் பேத்தி தானே. ஆமா பேத்தி தான், யாரு இல்லைன்னு சொன்னா. அப்ப அப்படியே நில்லு, போட்டோ எடுத்துக்கிடுவோம். பேரன் பேத்தி ரெண்டு பேரும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்தேன் நமக்கா. ஆ சரிங்க ஆச்சி.
ஆ சரிங்க ஆச்சி.
எங்க பேரன் பேத்தி கல்யாணத்துக்கு வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் ரொம்ப நன்றி மக்கா. அப்புறம் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய மோனிகா ஜெயசூர்யா அவங்களுக்கு எங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மக்கா. நல்லா சந்தோஷமா வாழணும். என்ன நீங்க ரொம்ப கோபப்படுவீங்களோ?
கோபமா? இல்லையே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இல்ல பொய் சொல்லாதீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
என்ன சொல்லுதா?
ஆமா, நீங்க நல்லா கோவப்படுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் அன்னைக்கு போன்ல பேசும்போது நானே கேட்டனே.
போன்லயா?
ஆமா, எவ்வளவு கோவப்பட்டீங்க.
நான் உங்ககிட்ட போன்ல எதுவுமே பேசலையே.
<laughs> பொய் சொல்லாதீங்க, நீங்க என்கிட்ட தான் பேசுனீங்க. ஆனா என்ன காண கோவப்பட்டீங்க தெரியுமா?
இல்ல மலரு, நான் உங்ககிட்ட இப்பதான் பேசுறேன், போன்ல பேசுனதே கிடையாத. நீதான் போய் சொல்லுதா?
நான் பொய் சொல்லலைங்க, உண்மைதான் சொல்லுவேன். நீங்க தான் அன்னைக்கு என்கிட்ட போன்ல பேசுனீங்கல்ல, எவ்வளவு கத்தி கத்தி கோவமா பேசுனீங்க தெரியுமா? இனி நீ எனக்கு போன் பண்ணேன்னா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். நான் மலர நல்லபடியா வாழ வைப்பேன், சந்தோஷமா வாழ வைப்பேன், வேணும்னா பாரு அப்படின்னு சொன்னீங்கல்ல.
அது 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 வந்து
<laughs> குழம்பாதீங்க. நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி நித்யா கிட்ட பேசுறதா நினைச்சு நீங்க என்கிட்ட தான் போன்ல பேசுனீங்க.
என்ன சொல்லுதா? நித்யா கிட்ட பேசுனத உன்கிட்ட பேசுனேனா?
ஆமா, சின்ன பொண்ணக்காவோட இன்னொரு போன் நம்பர்ல இருந்து தான் உங்களுக்கு போன் பண்ணாங்க. ஆனா நீங்க நினைச்சிட்டீங்க நித்யா தான் போன் பண்றான்னு நினைச்சுக்கிட்டு என்ன காணி ஏச்சி ஏசுனீங்க தெரியுமா? <laughs> நீங்க ஏசுனதை கேட்டு கேட்டு என் காதுலயே கொய்யின்னு சத்தம் கேட்டுச்சு தெரியுமா?
அது அது வந்து மலரு,
நான் பழசையே மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னு நீங்க ஒண்ணும் நினைச்சுக்கிடாதீங்க. நீங்க அன்னைக்கு கோவப்பட்டு பேசுனீங்க சரிதான், ஆனா அதை கேட்டு நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? நான் மலரை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிடுவேன், அவளை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு சொன்னீங்கல்ல, அதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் உன்னை உண்மையாவே நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன் மலரு.